வணக்கம். பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் நம்ம sivagiri cattle farm சார்பாக ஐந்து விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கன்றுகள் மாடுகளை பற்றின தெளிவான விளக்கம் கேளுங்க. உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு கன்று வேண்டாம் இல்லை வேறு மாற்றிக்கலான்னு விருப்பப்படுறவங்க கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. எப்போல்லாம் நேரில் போய் பார்க்குறதுக்கான வாய்ப்பு இருக்குதோ அப்போ சந்தர்ப்பத்துக்கு ஏற்றவாறு நீங்கள் நேரில் போயிட்டு திருப்தியான கன்றுகளுக்கு அட்வான்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஏழு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கன்றுங்க. பால் முடி பூராமே கழிஞ்சிட்டு வருதுங்க. நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த தெளிவான ஒரு கா குவாலிட்டியான காளைக்கன்று. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லைங்க. நல்ல முகக்கூரில், நல்ல சூட்டிப்பில், நல்ல கால் ஊக்கத்தில் தெளிவான ஒரு காங்கேயம் காளை கன்றுங்க. காங்கேயம் கன்று வேணும், ஒரு ஏழு மாதத்த கன்று வேணும், சுழி சுத்தமான கண்ணாக இருக்கணும், குவாலிட்டியான கண்ணாக இருக்கணும், கழிப்பு சுழி குறைப்பழுது இருக்கக்கூடாது, வயிறு தொங்கல் இருக்கக்கூடாது, நல்ல பேர் சொல்கிற மாதிரி நல்ல பெரும் மாடாக வரணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த கண்ணை தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. ஏழு மாதம் வயது, விற்பனை விலை பதினெட்டாயிரம் ரூபாய். சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கன்று, நல்ல திமிழ் அமைப்பு, சாட்டை வராட்டு நல்ல உடல் அமைப்பு, வால் இறக்கம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. இதுக்கு நீங்கள் ஜோடியாக ஒரு கண்ணை சேர்த்தும் வளர்த்தலாம், இல்லை ஒற்றை கண்ணாகவும் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. ஒரு வருடத்திற்குள்ளாக நீங்கள் என்ன தேவைக்கு வாங்குறீங்களோ அதற்கான மதிப்பு கூட்டல் கண்டிப்பாக செய்யணுங்க. வண்டி பழக்கம்னா வண்டியில் பழக்கம் ஏற்படுத்தணும், உழவு பழக்கம்னா உழவு பழக்கம், இல்லை ரேஸுக்குனா ரேஸுக்கு, இல்லை மஞ்சு விரட்டுனா அதுக்கேற்றவாறு கண்ணை நல்லா தயார் பண்ணிங்கன்னா தான் மீண்டும் ஏதாவது மறு விற்பனை செய்யும் போது அதற்கான மதிப்பு கூட்டல் இருந்தால் மட்டுமே மீண்டும் நல்ல விலைக்கு விற்பனை செய்ய முடியுங்க. விற்பனை செய்யக்கூடிய காலமும் வந்து பார்த்திங்கன்னா அதற்கேற்ற மாதிரியான டைமில் தான் விற்பனை செய்யணுங்க. அதாவது கண்ணபுரம் தேர் திருவிழாங்கிறது வந்து காங்கேய மாடுகளுக்கே உரித்தான ஒரு தேர் திருவிழாங்க. இப்போ வாங்குறவங்க விற்கணும்னு நினைக்கிறவங்கன்னா அடுத்த வருஷம் கண்ணபுரம் தேருக்கு ஒரு பத்து நாள் டு பதினஞ்சு நாளுக்கு முன்னாடியே நல்லா தயார் பண்ணி கண்ணை கண்ணை நல்லா பக்குவம் பண்ணி கொண்டு வந்து விற்பனை செஞ்சீங்கன்னா உங்களுக்கான விலை கண்டிப்பாக கிடைக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஏழு மாதங்களான ஜோடி காங்கேயம் செவலை மயிலை காளை கன்றுகள்ங்க. ஒன்று செவலைங்க, இன்னொன்று வந்து மயிலைங்க. ரெண்டுமே காளை கன்றுங்க, ரெண்டுமே சுழி சுத்தம். இரண்டு கன்றுகளுக்கும் ஏழு மாதங்கள் வயதாகுது. கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாது. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு ஜோடி காங்கேயம் காளை கன்றுகள் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த ஜோடியை தேர்வு செஞ்சு வாங்கலாம். இந்த ஜோடி ஏழு மாதங்களான செவலை மயிலை காளை கன்றுகளினுடைய விற்பனை விலை இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ரெண்டுமே நல்ல குவாலிட்டியான கன்றுகள்ங்க. ரெண்டுமே நல்ல மாடுகளுக்கு பிறந்த தெளிவான கன்றுகள். இரண்டுக்கும் குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுக்கப்பட்டுள்ளது. முகரம் மாற்றி வச்சுருக்குதுங்க. வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு எல்லாமே புதுசு போட்டு கொடுக்கப்படுங்க. நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி தரப்படும். பாதுகாப்பாக கொண்டு வந்து உங்கள் வீட்டில் இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. இறக்குனதுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாம். கிலோமீட்டருக்கு பதினாலு ரூபாய் வாடகை. தோராயமாக உங்கள் ஊருக்கும் எங்கள் ஊருக்கும் இரநூறு கிலோமீட்டர் இருக்குதுன்னா அப் அண்ட் டவுன் நானூறு வந்துடும். நம்ம ஒரு சிங்கிளுக்கு இரநூறு கிலோமீட்டருக்கு பதினாலு ரூபாயின்னு போட்டோம்னா ரெண்டாயிரத்தி எட்நூறு. வர்ற வழியில் டோல் வழி செலவு இருந்தால் வாங்குவாங்க, இல்லைன்னா அதை தவிர்த்துட்டு உண்டான வாடகை என்னவோ அதை மட்டும் வாங்கிக்குவாங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலு மாதங்களான சுழி சுத்தமான மயிலை காளை கன்றுங்க. நல்ல குணமான கன்றுங்க, நல்ல முகக்கூறுங்க, நல்ல திமிழ் அமைப்புங்க, நல்ல கால் ஊக்கம், எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய தரமான கன்று. நான்கு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கன்று. விற்பனை விலை பதிமூணாயிரம் ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்தும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே வண்டி வாகன வசதி உண்டுங்க. ஒவ்வொரு பதிவையும் முழுமையாக பாருங்கள், அதனுடைய விளக்கத்தை முழுமையாக கேளுங்க. ஆடியோ வீடியோ ரெண்டையும் திருப்தியாக பார்த்துட்டு உங்களுக்கு ஒன்றுக்கு ரெண்டு முறை செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மட்டும் பதிவுக்கு மேலே இருக்க நம்பருக்கு கூப்பிட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க. ஒவ்வொரு பதிவையும் முழுமையாக கேட்டுட்டு உங்களுக்கு வந்து முழு திருப்தி இருக்குதுன்னா மட்டும் அந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. என்ன சந்தேகம் இருந்தாலும் கேட்டுக்குங்க. ஜாயிண்ட் வாடகையில் வரணுமா, தனி வாடகையில் வரணுமா, குறிப்பிட்ட நாளுக்குள்ளே வரணுமா, இத்தனாம் தேதி வரணுமா, இந்த மாதிரியான கேள்விகள் எல்லாத்தையும் நீங்கள் கேட்டுட்டு அட்வான்ஸ் பண்ணிவிட்டு சொல்லுங்கள். கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக தெளிவாக கொண்டாந்து இறக்கி கொடுக்குறோங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாவது ஈத்து ஒரு குட்டை மாடுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா புங்கனூர் சினையூசி போட்டு ஒரு முப்பது நாள் ஆகிருக்குதுங்க. ஒரு ஈத்து ஈனிருச்சு. இனி ஈன்னா வந்து ரெண்டாவது ஈத்துங்க. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல குட்டை மாட்டில் நல்ல ஒரு குவாலிட்டியான மாடு, லோ பட்ஜெட் மாடுங்க. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்பு, நல்ல குணவனத்தில் இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்ங்க. இரண்டாம் ஈத்து ஒரு குட்டை மாடு, புங்கனூர் சினையூசி போட்டு முப்பது நாள் ஆகுதுங்க. தலையீத்தில் வந்து ஒரு அதிகபட்சம் ஒரு லிட்டர் கறந்துருக்குங்க. வேலைக்கு ஒரு லிட்டர் கறந்துருக்கும். இப்போ ரெண்டாவது ஈத்து ரொம்ப அழகான மாடு, சின்ன மாடு, பல் சேர்ந்துருக்குதுங்க. இப்போ தான் கடைப்பல் சேர்ந்துருக்குது. விற்பனை விலை இருபதாயிரம் ரூபாய்ங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி உண்டுங்க. உயரம் வந்து பார்த்திங்கன்னா மூணு அடிக்கு உள்ளதாக இருக்குங்க. ஜீரோ சைஸ் மாடுனே சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு குட்டை மாடுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டாவது ஈத்து ஒரு முகத்தில் மட்டும் மறை இருக்கக்கூடிய ஒன்பது மாதம் சினை காரி மாடுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பத்து நாளில் கன்று போட்டுரும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். பால் வந்து ஒரு ரெண்டு ப்ளஸ் ரெண்டு ஒரு நாலு லிட்டர் பால் எதிர்பார்க்கலாமுங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. ரெண்டாவது ஈத்து கருடமுக காரி மாடு, ஒன்பது மாதம் சினை, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பத்து நாளில் கன்று போட்டுரும். காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு தெளிவாக கறந்துக்கலாம். இதனுடைய விற்பனை விலை நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. ஒரு இரண்டாவது ஈத்து மாடு, காரி மாடு, இளம் மாடு, கால் அணைக்காத மாடு, சுழி சுத்தமாக, ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்புங்க, நல்ல ஒரு கூர்வாரான மாடுங்க. கன்று எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய தெளிவான மாடு. ரெண்டாம் நீத்து ஒன்பது மாதம் செனை, கால் அணைக்க வேண்டாம், பத்து நாளில் கன்று போடும். விற்பனை விலை நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனல் sivagiri cattle farm subscribe பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.